அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மாம்பழத்தில் உள் மாமல்லபுரத்தில் உள்ள ஒரு பழமையான சிவாலயத்தில். இங்கே பாருங்கள், சிவன் பார்வதி குடும்பத்தோடு இருக்கார். மேல் பக்கம் பிரம்மா விஷ்ணு இருக்காங்க. அதை நம்ம வெளியில இருந்து தான் பார்க்குறோம். வழிபாடுகள் அப்படிங்கிறது இங்கே நடக்கலை. ஏன்னா அது கடற்கரை ஒட்டிய பகுதிங்கிறதுனால கடல் நிறைய சமுத்திர மகாராஜன் இதை நிறைய ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய சிற்பங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. பழமையான, ரொம்ப பழைய காலத்து பழமையான கல் தொட்டி கூட இருக்குது இங்கே. அதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அமைப்பான இதாக இருக்குது. இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான் இப்போ இருக்குது. இது வழிபாட்டில் கிடையாது. பட் இது யாரெல்லாம் நம்ம அட்சய லக்னம் பத்ததியை பொறுத்தளவில் சனி பகவான் குருவோடு சம்மந்தப்பட்டு எட்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த மாதிரி பழமையான ஆலயங்களை வந்து நீங்கள், அதுவும் இந்த மாதிரி காலத்தால் மாற்றப்பட்ட ஆலயங்களில் வந்து வழிபடுவது சிறப்பு. நன்றி.